அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கும் முறையில் சந்தேகங்களும் பதிலும். நமது சேனலில் சென்ற பதிவில் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு முருகப்பெருமானுக்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அப்படியே கிடைக்கும். நீங்கள் நினைச்சது அப்படியே நடக்கும். ஒருத்தருக்கு கூட இதில் தோல்விங்கிறதே கிடையாது. அதுக்காக ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தோம். அந்த பதிவை இது வரைக்கும் நீங்கள் கேட்கலையா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் தரேன், கேளுங்க. அந்த பதிவை பார்த்துட்டு பல பேர் எனக்கு பல சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க. அத்துணை சந்தேகங்களுக்கும் இந்த ஆடியோவில் நான் பதில் தரப்போகிறேன். ஆடியோவை நீங்கள் முழுசாக கேட்கணும். முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமானிடம் நீங்கள் கேட்டால் கேட்டவரும் கிடைக்கும். கேட்கும் முறையறிந்து கேட்க வேண்டும். கந்த கடவுள் அள்ளி அள்ளி கொடுக்கறதுல வள்ளலுங்க. சரிங்களா? இந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. முருகப்பெருமானுடைய விரத முறையில் இருக்கக்கூடிய சந்தேகம்லாம் தீர்ந்து நீங்கள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை செய்து முருகப்பெருமானை வணங்குங்கள். ரொம்ப எளிமையான விரதம் தான், பெருசாக எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் அந்த ஆடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். இது போன்று உங்களுக்கு தேவையான விஷயத்தை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் கேள்வி, சுவாமி இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க சொல்லியிருக்கீங்க முருகப்பெருமானுக்காக. இந்த நாற்பத்தெட்டு நாள் நான் அசைவ உணவு எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கவங்க அசைவ உணவு கண்டிப்பாக கேட்பாங்க. நான் அவங்களுக்கு சமைச்சு தரணும். என் பையன் சொன்னால் கேட்க மாட்டான், என்னுடைய கணவர் சொன்னால் கேட்க மாட்டார். அவர்களும் நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறது சாத்தியமில்லாத ஒரு சூழல். நான் என் குடும்பத்துக்காக இருக்கிறேன், என்ன செய்யணும் அப்படிங்கிற இந்த கேள்வி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சகோதரி கேட்டிருக்கீங்க. ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், விரதம் இருக்கும் நீங்கள் மட்டும் கட்டுப்பாடை கடைபிடித்தால் போதும். அசைவ உணவை சாப்பிடக்கூடாது என்ற கட்டுப்பாடை நீங்கள் மட்டும் கடைபிடித்தால் போதும். மற்றவர்களுக்கு அதை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம். நீங்கள் சமைச்சு கூட கொடுங்க, தவறே கிடையாது. ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாது, உப்பு இருக்கான்னு கூட எடுத்து பார்த்துடக்கூடாது. சரிங்களா? அது கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, சுவாமி நான் விரதத்தை தொடங்கிட்டேன், நாற்பத்தெட்டு நாளுக்கு விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் முருகப்பெருமானை வேண்டி விரதத்தை தொடங்கிட்டேன். இடையில என் குழந்தைகளுக்கு விடுமுறை வர்றதுனால என் அம்மா வீட்டுக்கு போவேன். அங்கே போய் விரதத்தை கண்டினியூ பண்ணிக்கலாமா, இல்லை நான் இந்த வீட்லேயே தான் இருக்கணுமான்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக போகலாங்க. எங்கே இருந்தாலும் முருகப்பெருமானை வணங்கலாம். இந்த விரதத்தோட முக்கியமான விஷயம், தினமும் ஒரு முறையாவது முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணணும். நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, அங்கேருந்து கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக போகலாம். அடுத்தது, சட்கோண கோலம் வரைந்து ஆறு தீபம் ஏற்றி தினமும் பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இந்த சட்கோண கோலத்தை ஒரு முறை வரைந்தால் போதுமா, இல்லை தினமும் அதை அழிச்சிட்டு அழிச்சிட்டு புதுசாக வரையணுமான்னு பல பேர் கேட்டிருக்காங்க. ஒரு முறை வரைஞ்சா போதும். எந்த இடத்துல வரையணும்னு முடிவு பண்ணி தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல வரைஞ்சிருங்க. அந்த இடத்துலயே தினமும் ஆறு தீபங்கள் ஏற்றி ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். சாமி, சட்கோண கோலம் ஒரு இடத்துல வரைஞ்சாச்சு, விளக்கும் வச்சுட்டோம். தினமும் அந்த விளக்கில் நாங்கள் திரியை மாற்றணும். ஆனால் கண்டிப்பாக மாற்றணும், கண்டிப்பாக மாற்ற வேண்டும். எண்ணெய் கூட நீங்கள் தீர தீர அதிலே ஊற்றிக்கொள்ளலாம், ஆனால் திரி தினமும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்து முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி தான் பல பேர், கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் கேட்டிருக்காங்க. சுவாமி, நான் விரதத்தை தொடங்கி விரதத்தை இருக்கிறேன், தினமும் நாற்பத்தெட்டு நாட்களும் காலையில் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி கேட்டனுடைய நோக்கம், பல சகோதரிகளுக்கு உடல்நிலை கோளாறு, அதாவது தலைக்கு தண்ணி ஊற்றுனா தலைவலி பிடிச்சிக்கிறது அல்லது சைனஸ் பிரச்சனை, ஏதாவது ஒரு கோளாறு, அதனால் தினமும் தலைக்கு குளிக்கணுமான்னு பல பேர் கேட்டிருக்காங்க. அதற்கு என்னுடைய பதில், தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் சுத்தமாக தானே இருக்கீங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கண்டிப்பாக சுத்தமாக தான் இருப்பீங்க, விரதத்தில் தான் இருப்பீங்க. அதனால் தினமும் தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போ தலைக்கு குளிக்க முடியுமோ தலைக்கு குளித்துக் கொள்ளுங்கள். மற்ற நாட்களில் உடலுக்கு மட்டும் குளித்தால் கூட போதுமானது, சுத்தமாக இருக்கும் பட்சத்தில். நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அடுத்தது, இறப்பு தீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் தரத்துக்கு முன்னால் ஒரு அற்புதமான அறிவிப்பை தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம நினச்ச மாதிரி அமையாமல் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம நினச்ச சாதனையை புரியாமல் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு வெற்றிகரமான வருடமாக இருக்கலாம். ஆனால் இன்னும் நல்லா வளரணும்னு ஆசைப்படலாம். இந்த மாதிரி இருக்கவங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யோகமான வருஷமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதுக்காக ரெண்டு அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறேன். தினம் ஒரு மந்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த குழுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்லித்தர போகிறேன். மேலும் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் ஒவ்வொரு நாளுக்குண்டான ராசி பலன், அந்த நாளில் வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் நெய்வேத்தியம் எல்லாத்தையும் தினமும் வருஷம் முழுவதும் உங்களுக்கு அந்த குழுவில் நான் தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்தது இன்னொரு குழு, பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த குழுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய சூட்சமம் மற்றும் தாந்திரிகத்தை சொல்லித்தர போகிறேன். இந்த ரெண்டு குழுவிலையும் சேரக்கூடியவங்களுக்கு அற்புதமான ரொம்ப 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 விலை மதிப்பில்லாத ஒரு பிரசாதமும் நாங்கள் தரப்போகிறோம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது வணக்கம்னு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு குழுவின் கட்டண விவரத்தையும் நாங்கள் தரும் பிரசாத விவரத்தையும் வழங்குகின்றேன். விருப்பம் இருந்தால் எங்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த இரண்டு குழுக்களையும் இணைந்து பயணம் செய்யுங்கள். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகமான வருஷம். சரிங்களா? அடுத்த கேள்வி என்ன கேட்டிருந்தாங்க? இறப்பு தீட்டுக்கு போகலாமானா? விரதம் இருக்கிற நீங்க இறப்பு தீட்டுக்கு போகக்கூடாது. உங்க வீட்டில் இருக்க மற்றவர்கள் அனுப்பலாம். இதை நீங்க கவனமா பார்த்துக்கணும். அடுத்தது, கர்ப்பிணிகள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாமா? நல்ல கேள்வி. கர்ப்பம் தரிச்ச முதல் மூன்று மாதத்துல இருக்கிறவங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி கடைசி மூன்று மாதம், குழந்தை பிறப்புக்கு மூன்று மாதத்துக்கு முன்பாக இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டாம். மற்றவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றவர்கள் விரதம் மேற்கொள்ளலாம். அதுவும் குறிப்பாக மூன்று வேளை உணவு எடுத்துக்கணும். நீங்கள் சாப்பிடாம இருக்கக்கூடாது. சைவ உணவை எடுத்துட்டு இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். சரிங்களா? அடுத்தது, இந்த விரத காலத்தில் பகல் நேரத்தை தூங்கலாமா? அன்பு கூர்ந்து இதை தவிர்க்கணும். எந்த விரதமாக இருந்தாலும் சரி, முருகனுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு தெய்வத்துக்கு நீங்கள் விரதம் மேற்கொள்வதாக இருந்தாலும் விரத காலத்தில் பகல் நேரத்தில் உறங்குவது தவறு. அடுத்தது, உங்கள் வீட்டில் இறப்பு தீட்டு இருக்கா? இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னா இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. அடுத்ததாக, சுவாமி நான் இந்த விரதத்தை முருகனுக்காக தொடங்குறேன், சமயபுரம் மாரியம்மனுக்கு நான் மாலை போடலாமா? ஓம் சக்தி அம்மாவுக்கு நான் மாலை போடலாமா? மேல்மருவத்தூருக்கு மாலை போடலாமா? இப்படி கேள்விகள் நிறைய கேட்குறீங்க. தாராளமாக போடலாங்க. முருகப்பெருமானுக்கு விரதத்தை மேற்கொண்டு மற்ற தெய்வத்தின் வழிபாடுகளையும் முறைகளையும் விரதங்களையும் தாராளமாக பின்பற்றலாம், எந்த தவறும் கிடையாது. இறுதியாக ஒரு கேள்வி, சாமி நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம், அதாவது இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விரதத்தை தொடங்கி தைப்பூசமான பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விரதத்தை முடிக்க சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி என்னால் விரதத்தை தொடங்க முடியாது, ஒரு இறப்பு காரியத்துக்கு போகணும், அல்லது நான் தீட்டாக இருக்கிறேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி உங்களால் ஆரம்பிக்க முடியலையா? என்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கி ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாள் எப்போ முடியுதோ அப்போ தான் நீங்கள் விரதத்தை முடிக்கணும். இடையில தைப்பூசம் வந்தால் கூட போல தைப்பூச பூஜையை மட்டும் செஞ்சுட்டு விரதத்தை தொடர்ந்து இருங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் எப்போ வருதோ நாற்பத்தி எட்டாவது நாள் முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் இந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அடுத்தது, ஒரு சில பேர் வழக்கம் போல் கேட்குற கேள்வி கேட்டிருக்காங்க, மாதவிலக்கு நேரத்தில் என்ன சாமி பண்ணுறதுன்னு. அந்த ஆடியோலேயே ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கேன். மாதவிலக்கான பெண்கள் மாதவிலக்கு நேரத்தை எப்படி கணக்கில் கொள்ளணும், இந்த விரதத்தை எப்படி தொடர்ந்து பின்பற்றணும் அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்கேன். அன்பு கூர்ந்து அந்த ஆடியோ ஒரு முறைக்கு பல முறை கேளுங்க. இந்த வீடியோக்கு கீழே அந்த ஆடியோவோட லிங்க்கு தந்திருக்கேன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அனைவரும் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து உங்கள் வேண்டுதல்கள், உங்கள் பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறி மகிழ்ச்சியாக உடல் ஆரோக்கியத்தோடு ஆனந்தமாய் குடும்பத்தாருடன் நிம்மதியாய் வாழ முருகப்பெருமானை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சுட்ருக்கோம். உங்கள் அத்தனை பேருக்கு அது தெரியும். இந்த அன்னதானத்திற்கு பணம் திரட்டுவதற்காக நம்ம ஆனந்தொலி ட்ரேடர்ஸ் ஒரு நிறுவனத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக பல அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் ரொம்ப குறிப்பாக ரெண்டு பொருளை பற்றி இந்த ஆடியோவில் சொல்கிறேன். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய். இந்த எண்ணெயை கொண்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். உங்கள் வீடு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு லிட்டர் பாட்டில், அரை லிட்டர் பாட்டிலில் கிடைக்கும். அதே மாதிரி ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள். இது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் இதை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஒவ்வொரு நாளும் வாசல் தெளிப்பீங்கல்ல, அந்த வாசல் தெளிக்கும் தண்ணீரில் இந்த தெய்வீக தூளை ஒரு ஸ்பூன் கலந்து தெளிக்கணும். தினமும் தினமும் அமாவாசை நாள் தவிர. அதே மாதிரி வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ வீடு துடைப்பீங்க. அப்படி வீடு துடைக்கும் போது வீடு துடைக்கும் தண்ணீரில் ரெண்டு ஸ்பூன் இதை கலக்கணும். இந்த தெய்வீக தூளை பதிமூணு அற்புதமான பொருட்கள் இதில் கலந்து வேத மந்திரம் சொல்லி உயிரூட்டி பட்சி பார்த்து தந்துட்டு இருக்கேன். இந்த பொருட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விலை விவரத்தை தருகின்றேன். எங்களது தயாரிப்பு பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களது அன்னதான திட்டத்திற்கு நீங்களும் உதவலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.